ம்
பட்டு நீ அப்புறம் பாரு, இங்க வா, உன் புள்ளைய வந்து ஃபர்ஸ்ட் பாரு.
சாமி
அப்படியே லைனா. ஆ ஆமாக்கா, இவங்க அட்டண்டன்ஸ் போட்டோம்னா நமக்கு உள்ளார வந்து எல்லாமே கரெக்ட்.
எனக்கு வேணாமா?
பிங்க் உனக்கு என்ன வேணும்?
உனக்கு மட்டும்.
எஸ்.
நாங்க ரெண்டு பேரும். ஆனா என்ன கலர் வந்து. ஹாய் my families, இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ஒரு ஷாப்பிங் ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போறோம்.
பைத்தியங்க.
ஸோ இன்னும் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஃபங்க்ஷன் வருது. அதனால அது கொஞ்சம் ஆ ரெண்டு ஃபங்க்ஷன் வருது.
ரெண்டு ஃபங்க்ஷனா?
ஸோ அதுக்காக தேவையானதை வாங்க போகணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே பார்த்தோம்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் டேப் பண்ணிக்கோங்க.
பழம்
அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வானம் முடியும் இடம் நீ. அவன் முத்தி மச்சான், அவன் புள்ளைக்கு எதுக்கு இங்கிட்டு அங்கிட்டு ஓடிட்டு இருக்குது?
அது அப்படிதான். ஸோ இப்போ ரெண்டு ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ திருச்செந்தூர் போகிறோம், அது ஒன்று. அப்புறம் அடுத்து பேபி அக்கா வீட்டு கரகபுரி சாரி கோயில் கும்பாபிஷேகம் வருது.
கோயில் கும்பாபிஷேகம்.
அதுக்கு நம்ம இதுங்கிறோம். அப்புறம் அது போக எங்கிட்ட இருக்கிற டாப்ஸ் எல்லாமே வெளுத்து ரொம்ப இதாக இருக்குது. இந்த வெள்ளை ஃபேண்ட் ரெண்டு வச்சுருக்கேன். இதை வச்சு தான் காலத்துக்கும் டாப்பு போட்டுட்ருக்கேன் கொஞ்ச நாளாகவே. அப்புறம் கருப்பு பேண்ட் ரெண்டு இருக்குது. ஸோ இதை தான் மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கோம். அதனால நம்ம பஸ்ஸு ட்ராவல்க்குலாம் எனக்கு வந்து சுடிதார் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
சுடிதார் விட இப்ப நீ எடுத்திருக்கல்ல, அந்த நான் உனக்கு ட்ரெஸ் எடுத்து தரேன் மம்மி.
இப்பயா?
மீஷோல ஆர்டர் போட்டிருக்கல, அந்த மாதிரி நான் உனக்கு எடுத்து தரேன் மம்மி. உனக்கு உனக்கு டிராவல் கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஸோ அதனால வந்து இப்போ அப்படியே கொஞ்சம் எனக்கு ஒரு ரெண்டு டாப்பு மாதிரி எடுக்கலான்னு ஒரு யோசனை. அப்புறம் ஒரு சீலை எடுக்கலான்னு இருக்கேன். என்னன்னா கும்பாபிஷேகத்துக்கு போகிறதுக்கும் எங்கிட்ட பழைய சேலையில எல்லாமே ப்ளவுஸு ஒழுங்கா இல்லை. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, என்கிட்ட ப்ளவுஸே சரியாக அமைய மாட்டேங்குது. அப்புறம் நேற்று ஒரு சாரீ நம்ம வந்துட்டு புதுசு கட்டிட்டோம். அப்புறம் இன்னொரு சாரீ இருக்குது, அது வந்து நீர் ஒரு அக்ஸும் சொல்லிட்டு என் பிறந்த நாளுக்கு தான் கட்டணும் அந்த சாரீ அப்படின்ட்டான். ஸோ அதனால இவங்களுக்கும் ஃபேண்ட் எல்லாம் வண்டியில எல்லாம் விழுந்து விழுந்து எந்திரிச்சோம் இல்லையா, அதனால ஃபேண்ட் எல்லாமே கிழிஞ்சிருச்சு. ஸோ ஒரு என்ன கொஞ்சம் ஃபேண்ட்டு கொஞ்சம்னா அவங்களுக்கு தேவையான ஃபேண்ட்டு, எனக்கு தேவையான ஃபேண்ட்டும் இது சாரீ எடுத்துகிட்டு வந்துடலாம். கடைக்கு போகலாம். நம்ம திருப்பூர் சில்க்ஸ் தான் போகலான்னு இருக்கேன். ஏன்னா அங்கே போனால் ஃப்ரீடமாக வீடியோஸ் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். சென்னை சில்க்ஸு சிவா டெக்ஸ் எல்லாம் போனோன்னா வீடியோ எடுக்க அனுமதிக்க மாட்டாங்க. அனுமதிச்சாலுமே அதுக்கு வந்து ரொம்ப ரேண்டமாக
நீ வந்துட்டு புடி. நானு
ரொம்ப ரேண்டமாக அது மைக்கை கழட்டி வச்சுட்டு நீ போகலாம்.
இல்ல, எனக்கு அந்த அறிவு கூட இல்லையா மம்மி.
ஸோ இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி டாப்பு ப்ளூ கலர் இருக்குது, அதுக்கு ஒயிட் கலர் ஃபேண்ட்டு தான் போடணும்.
எக்கா
அதுக்கு வந்து ஒரு லெக்கின் எடுக்கலான்னு ஒரு யோசனையில் இருக்கேன்.
எப்படின்னு பார்ப்போம். இப்போ எதுக்கு நான் இங்கே வந்தேன்?
இழந்த பழம் இழந்த பழம் இழந்த தெரியல.
இங்கே எதுக்கு நான் வந்தேன் ஆக்சுவலா? ஸோ நான் இங்கே எதுக்கு வந்தேன் பெட்ரூம்க்கு?
பைசா எனக்கு வந்த
பைசா எடுக்க ஒரு ட்ரெஸ்ஸு தான் பார்க்க வந்தேன். அந்த ஒரு புழு டாப் ப்ளூ அந்த ஒரு ப்ளூ டாப் வந்து அடிச்சுக்கலாம். வெள்ளை கலர் பேண்ட் போட்டுக்கலாம். அதுக்கு வந்து இந்த பேண்ட் போட்டுக்கலாமா, இல்லை வெள்ளை கலர் லெக்கின் ஒன்று எடுத்துக்கலாமா?
எந்த ப்ளூ பேண்ட்? சி ப்ளூ டாப்.
நம்ம பொட்டிக்ல இருந்து காலர் வச்சது இருக்குல்ல, நைட்டு டிராவலுக்கு அது கரெக்டாக இருக்கும்.
எந்த ப்ளூ டாப்மா?
டேய், இப்போ அன்னைக்கு இப்போ திரு இந்த திருச்செந்தூர்னே இந்த மருதமலை போகிறதுக்கு ஒரு டாப் அடிக்கலான்னு எடுத்தோம்ல, நான் எனக்கு எடுத்தேன்ல, அதெல்லாம் மேலே போட்டுட்டேன்.
வரமல எடு பார்க்கலாம்.
அதுக்கான ஆக்சுவலாக வெள்ளை ஃபேண்ட்டு தான்.
வீடியோ எடுக்க.
எதுக்குடா இத்தனை இழந்த பழத்தை திங்கிற? ஆ
ஐயா, அது நல்லா இருக்கு.
வேண்டாம்.
வாங்கினேன், ஆனா நான் சாப்பிடல, அதனால இப்போ அந்த வீடியோ காட்டா.
ஆ காட்டு
யாருக்கெல்லாம் ரெண்டு பழம் பிடிக்கும்? அந்த வீடியோ காட்டுறா.
காட்டு.
இருமா இருமா.
எனக்கு ஏதோ ஒரு மாதிரி டென்ஷனா இருக்குடா.
அதைத்தான் நானும் கேட்கறேன், என்ன என்ன நீ ஏன் சொல்ல மாட்டேற?
சரி இந்தாங்க வீடியோ எடுத்துட்டு வாங்க, நான் ஓட்ட போட்டுறேன். ம்
பட்டு நீ அப்புறம் பாரு, இங்க வா, உன் புள்ளிய வந்து ஃபர்ஸ்ட் பாரு.
சாமி, அம்மா வெளியில போயிட்டு வரேன், நீ வெளியில தூங்கு, வந்து தூக்கிறேன். ம் ம் ஊ
போய் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு வராங்களாம். இங்க வா
என்ன கோவப்படுற?
பட்டு, நீ அப்புறம் பட்டு உள்ள தூங்கட்டுமே, அவன் என்ன பாவம் பண்ணான்?
ஏய் மைக்
அதுக்குதான் அடுத்து தர முழிக்கிறேன்.
இன்னொருத்த எங்க?
இந்தா
சரி சரி வாங்க போலாம்.
மண்டை மாதிரி நான் சாத் சாத்துன்ற புரியல.
வாங்க.
உள்ள புழு இருக்கும், செக் பண்ணிட்டு திங்கணும். எங்க அம்மாக்கு புழு பேட்டர்ன் டேஸ்டா இருக்கும்.
நேத்துல இருந்து நேத்துல இருந்து ஒரு இருபது முப்பது பழம் சாப்பிட்டுட்டியா?
அவ்வளோ சாப்பிட்டுக்க மாட்டேன்.
பத்து பழம் ஒரு புழுவாவது உன் வயிற்றுக்குள்ள போயிருக்கும்.
ஆ நான் செக் பண்ணிட்டு தான் சாப்பிட்றேன். நான் செக் பண்ணிட்டு தான் சாப்பிட்றேன்.
ஒரு பல்லு சாப்பிச்சு ஒரு பழம் சாப்பிட்டதுக்கே பல்லு கூசுதுடா.
இல்ல
ஆ அதான் எனக்கு தெரியல, அது சோறு நினப்பாட்டுக்கும்.
ஐயோ ஒன்று கீழே விழுந்துச்சு.
இறக்கி விட்டு வரட்டா? ஆ
இதான் அந்த பாப்பாங்க வீடு.
எது பாப்பாங்க வீடா? அந்த வீடா?
அதுவா இதுவா பாப்பா? இது இது இந்த ஸ்பீட் பிரேக்கர் கிட்ட இதானே தப்பு தான்.
அந்த வீடு,
ஸ்பீட் பிரேக்கர் ஏறி இறங்குறப்போ இங்கதான்.
இந்த இந்த வீடு, இந்த வீடு, இந்த வீடு
அது குடோனுமா? இந்தா அவங்க நிக்கிறாங்க பாரு.
வந்தாச்சு. நீங்க தான் பேசணும். வந்தாச்சு வந்தாச்சுன்னு. ஆ நல்லா இருக்கா?
ஆ சூப்பராக இருக்குப்பா.
எப்படி இருக்கீங்க?
என்ன எங்கே கோயிலுக்கெல்லாம் போயிருக்கீங்க அளவுக்கு?
சூப்பரா இருக்கீங்க. அப்படியே போக வேண்டியதா. மன நிறைவு எங்க கிடைக்குதோ அங்க போக வேண்டியதா, என்ன பண்றது?
எங்கே மாசாணியம்மா கோயிலுக்கு போனீங்களா?
ஆஹ் ஆமாண்ணா, அது ஒரு வேண்டுதல் இருந்துச்சு. சரி போகாமலே தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சுன்னு போயிட்டு வந்துட்டாங்கண்ணா.
கூட்டமாக இருக்கு.
ஓரளவுக்கு எனக்கு உண்டா.
அப்படியே லைனா.
மேரேஜ் தான் முக்கியம்.
ஆ ஆமாக்கா, இவங்க அட்டண்டன்ஸ் போட்டோம்னா நமக்கு உள்ளார வந்து எல்லாமே கரெக்டா நடந்துடும். அப்படிதானே? ஆளே டல்லா இருக்கிறீங்க.
இல்லைப்பா, நான் அப்பதான் டீ சாப்பிட்டேன்.
இப்பதான் டீ சாப்பிடுங்க.
சாப்பிட்டீங்களா?
இன்னொரு மைக் வச்சிருக்கீங்க, பேசுங்கப்பா.
கணேஷ் பாண்டி, கணேஷ்
பேசுறேன்ப்பா, போப்பா.
துண்டு ரெண்டு எடுக்கணும்.
பாண்டி, எங்கள் பாப்பாவுக்கு சேலை கொடுங்க, நல்லா சேலை.
அண்ணா எப்படி இருக்கீங்க? ஹாய் சொன்னா பாப்பா என்னை கலாய்க்கிற, அவங்க எனக்கு ஹாய் சொல்ல, நீயாவது ஹாய் சொல்றேங்கிறாங்க.
நான் இவங்கள பார்க்கவே இல்லை, மேல ஒரு அக்கா பார்த்தேன்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கனால தான் வந்திருக்கேன். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அங்க பாக்குறேன்டா.
ஆ சரிக்கா.
சேரி நல்ல புது கலெக்ஷன்லாம் போட எடுத்து காட்டு.
ஆமாண்ணா, எனக்கு நல்ல சரியா காட்டுனா பாப்போம்.
எப்படி பார்க்கணும்?
புது சேரீ நல்லா
உங்களுக்கு காமிச்ச சீலை சூப்பர்.
ஆ
அதே போல வேற ஏதாவது காட்டன்ல காட்டுங்க பாப்போம்.
உள்ளே கூட்டி போறீங்களா? பத்து கூட்டி போ உள்ள.
அண்ணா காணா, அந்த இன்னொரு பொண்ணு இருக்குமே,
யாருப்பா? பாப்பா இன்னைக்கு இப்போ லீவு இன்னைக்கு.
லீவுல
இங்க இருக்கிற பொண்ணையும் காணா.
அவங்க சிஸ்டர் அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு.
உள்ள ஓடி போச்சு,
கல்யாணம் ஆயிடுச்சு, சொல்லவே இல்லை பாத்தீங்களா?
ஆ திண்டுக்கல்
புருஷன் வீட்டுக்கு ஓடி போச்சு.
புருஷன் வீட்டுக்கு ஓடி போச்சா?
திண்டுக்கல்ல தான் கல்யாணம் பண்ணிக்கு, நம்ம ஏரியா பக்கத்தில்.
சொல்லவே இல்லை பாத்தீங்களா?
எப்படியோ
யாருக்குமே சொல்லலை, திடீர்னு மேரேஜ் மேரேஜ் நல்லா தான் இருக்காங்க.
ம் சரி, நல்லா இருந்தா சந்தோஷம். Okay okay.
நல்லா வயசுக்காரங்க.
எப்படி காட்டன் வந்தா பேச தரலாமா?
அண்ணா ஏதோ நியூ டிசைனா காட்டுங்க பாப்போம்.
ஒர்க் சாரி நியூஸ் தான் ஓடிட்டு இருக்கு இப்ப.
நல்லா புது கலெக்ஷன் காட்டு, அப்புறம் காட்டு.
எதுனா நமக்கு இதெல்லாம் வேணாம்ண்ணா.
அழகா செட் ஆகாது. சரி
நமக்கு இந்த ஜிகு ஜிகு ஐட்டம்லாம் போறதே கிடையாது.
சரி ஓகே. காட்டன் பட்டு பார்ப்போம். இப்போ பட்டு சேலையே காட்டனில் கொண்டு வந்திருக்கோம்.
பார்க்கவும் நல்லா இருக்கணும், கட்டி இருக்கிறதுக்கும் வந்து நல்லா இருக்கணும்.
அருமையாக இருக்கும். ப்ளஸ் வந்து வெயிட் இருக்காது.
பிங்க்கு தான் ஆல்ரெடி நிறைய பிங்கா வச்சிருக்கேனே.
கலர் தரேன், கலர் தரேன். கலர் காம்பினேஷனே டிஃப்ரெண்டாக கொண்டு வரும். பட்டு சேலையில் வர டிசைன் அப்படியே காட்டனில் சாஃப்டாக இருக்கும்.
இரு இரு, அண்ணன் காட்டுவார். அண்ணன் வந்து எடுத்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்து இது பண்ணி.
நான் செட்டு வச்சிடுறேன். ஒவ்வொரு டிசைனுக்கு மூணு கலர் நாலு கலர் வரும்.
ஆ
எது பிடிக்குதோ எடுத்துக்கலாம்.
இது டிசைன் வேறு.
என்ன அக்கா சாரி எடுத்து கொடுத்தா வீடியோ பார்த்த மாதிரி தெரியும்.
ரெண்டுமே எப்போ வந்தாலும் அப்படித்தான்.
ரெண்டுமேவா? வீடியோ எங்கே போயிட்டு இருக்கேன்?
லைவ் ஓடிட்டே இருக்கு.
ஆனா இது ஏன் பிளவுஸ்ல இந்த மாதிரி வந்திருக்கு?
மடிப்பு ஜம்முன்னு உட்காரும்
ஜம்முன்னு உட்காரும். அதுதான் வே- நம்ம கோயில்
அருமையா.
வீட்டில் அக்காலாம் நல்லா இருக்காங்கண்ணா,
எல்லாம் நல்லா இருக்காங்க.
பசங்கெல்லாம்.
என்னவா பார்க்குறேன்?
ம் இல்லை இல்லை, ஒன்றும் பார்க்கல.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா?
போ, போய் குடி போ. இரு மேடம், இந்த கலர் நல்லா இருக்கு, இதுவே எடுத்துரு.
நான் அது நான் செலக்ஷன் பண்ணுது.
ஆமாண்ணா, எப்பவுமே நீங்க செலக்ஷன் பண்ணீங்கன்னா அதுல வந்து எந்த மாற்றம் கிடையாது.
நான் செலக்ஷன் பண்ணுது. நீங்க முதல்ல பார்த்ததை நான் பார்த்தேன்.
சூப்பர்ண்ணா.
அதை எடுத்துக்கோ, அப்புறம் ரெண்டையும் எடுத்துக்கோ. ஒன்றே ரெண்டு சாரி எடுத்துக்கணும். ஆ,
நல்லா இருக்குங்களா?
டக்குன்னு பார்த்தேன் எனக்கு கோனிக்கல் பிளாஸ்க் ஞாபகம் வந்துச்சு.
பிடிச்சிக்கலாமா? நல்லா இருக்குங்களா?
ஆமாம், இதே தைச்சிக்கலாம்.
தெளிவா அண்ணா அண்ணா இது ஓப்பன் பண்ணி காட்டுங்க. அதை அதையும் வச்சு பார்த்துக்கோங்க.
இந்த ஒரே
இது எனக்கு ஓல்டு டிசைன் மாதிரி இருக்குன்னு தான் யோசிச்சேன்.
எதுங்க?
வச்சு பாரு.
நியூ நியூ இன்னும் யாருக்குமே காட்டல.
நியூவா? அதை இப்போ சார் அதை எனக்கு
இப்பதான் வந்து எடுத்துட்டு
முதல்ல இந்த பீச் குட்டி குட்டி
பாப்பா பாப்பா
அம்மா எனக்கு இதில் ஏதாவது ஒரு சாரி எடுத்துக்கோங்குது.
வேணும்னா தான் எடுத்துக்க சொன்னதுன்னு தான் நானும் சொல்லுவேன்.
பட்டு தானே சொன்னேன்.
காஞ்சி சில்க்ஸ்
ம்
ம் அதில் ஒரு சாரீ காட்டணும். என்னன்னா அதுக்கு அவ்வளோ ஹைப் கொடுக்குறாங்க. உண்மையாலுமே அதுக்கு அவ்வளோ ஹைப்பாண்ணா?
இருக்கு இருக்கு. ஆனால் இங்கே கிடையாது. நம்ம அந்த கடை பெரிய கடையில் கணபதி சில்க்ஸில்
ஓ ம் ம் ம்.
இங்கே கேட்டால் தான் வந்து அந்த ரேஞ்சுக்கு முகூர்த்த டயத்தில் வந்து பேசி பண்ணி காட்டுவார்.
ஓ ஒரு பீஸ் இங்கே இருந்துச்சுன்னா காட்டுங்க. அது மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் இது வரைக்கும் அதெல்லாம் ட்ரை பண்ணவே இல்லை.
இல்லை.
இல்லை, ஆனால் வந்து இன்ஸ்டாவிலலாம் பயங்கர ஹைப் கொடுக்குறாங்களா.
ம் அவ்வளோதான். ம் ம்
போலாமா?
பாப்போம்.
ஓகேவா?
சூப்பராக இருக்கும்.
ஆ நல்லா இருக்கு.
ஓகேண்ணா. ரெண்டு சாரியுமே இதுவும் அதுவும் ஏதாவது டேமேஜ் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் பார்த்து கொடுத்துருங்க.
ம்
பார்க்குறேன்னு வந்துட்டு சரி.
இல்லை, நான் சீலை சீலை எடுக்கிறதுக்கு தான் வந்தேன். ரெண்டுக்குமே போடுறதுக்கு. அந்த நம்ம வீட்டில் இருக்கிறதுல பார்டர் வச்சு சீலை இந்த மாதிரி சீலையாக இருக்கா? அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சமாவது ப்ளவுஸ் இதாக போடணும். அதனால சரி ஒன்று வந்து எடுக்கல அப்படின்ட்டு. இது ஆறரை மீட்ரு தானேங்கண்ணா ப்ளவுஸு?
ஆறு மீட்ரு ப்ளவுஸ் தேவையான அளவு வெட்டிக்கணும்.
ம் அதான் அதான்.
லென்த் அதிகம்.
ம் அப்படிதான் சொல்ல போகிறேன். ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் நம்ம வந்து வெயிட்டாக இருக்கனால வெயிட் பகுதி கொஞ்சம் பெருசாக இருக்குது.
கூட
கலருக்கு வேணும். எத்தனை பாட்டில் வேணும்?
Off
எனக்கு
யாரு ஏழு பாட்டில் வேணும்.
white
செவன் பார்ட்டில் போதும்க்கா.
ஏழு பாட்டு ஹண்ட்ரடு.
இது ரெண்டுலேயுமே வா.
ஆ ஆமாங்க.
அடுத்து
half white
ஏப்பா இந்த சேலையில எப்போ கொண்டு வந்தீங்க?
சந்தனங்களா அதெல்லாம் யாருக்கும் காட்டுறது இல்லை. முக்கியமான ஆளுக்கு மட்டும்தான் காட்டுறோம்.
ஆமா, நீங்க தான் பத்து செக்ஷனுக்கு
இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி இருந்தால் கூட ஓகே.
ஆ கொடுத்துடலாம்.
அந்த கலருக்கு வராது.
ஆ அந்த மாதிரி
இந்த ப்ளூக்கு வேணா பாருப்பா.
இதில் கலர் காம்பினேஷன் இருக்காது.
இந்த ப்ளூக்கு வேணா பாரு.
இந்த கலர்லேயே
half ஒயிட்டுக்கு அதே வச்சுக்கோ.
இந்த ப்ளூக்கு இருக்காது.
இருக்காது.
எல்லாத்தையும் கீழே பாரு. இது எட்டா? இது
பாரு,
எது இருக்கா?
இங்கிட்டு இருக்கிறது எட்டா ஆறா?
இல்லை, ஆறு ஆறு ஆறு.
இல்லாத கீழே டவுனாக உள்ளது ஆறா?
அது வேண்டாம்.
இந்த
ஆறு பத்தாது.
ஆறு வேண்டாம், ஏழு.
ஆறு பத்தாது, ஏழு தான் வேணும். ஏழுல ஹண்ட்ரட் வேணும்.
இந்த பாரு, இது பாரு.
அதான் எடுத்து வச்சுக்கேனே.
ஆமாங்க.
இந்த இது சரியா வருங்களா?
ஆ அதுக்கு போடு.
ம்
ம், ஓகேவாடா?
டாப்ஸாமா?
ஆ ஆமாங்க. ஃபஸ்ட்டு லெகின்ஸ் எடுத்துருங்க. இல்லை, இது லூஸ் ஆயிக்குன்னு நினைக்கிறேன்டா.
இதில் வேற இந்த இது இருக்க மாதிரி.
வாய்ப்பே இல்லை, வராது. எலாஸ்டிக்கு.
நேவி ப்ளூ எடுத்துக்கலாம்ல.
இது எனக்கு வேணாமா?
பிங்க்கு உனக்கு என்ன வேணும்?
உனக்கு மட்டும் தானே.
வா கலர் பாரு வா.
பாருங்கடா, ஏதோ ஒரு கலரு.
இது எடுங்கக்கா.
எல்லாத்துலேயுமே அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் இருக்கு. டே கை தான் தெரியுது. இப்படி வந்து எடு, இந்த பக்கம் வந்து.
நாலு கலர் ஓகேம்மா.
ம்
நான் கலர் ஓகே.
உனக்கு பிடிச்சா ஓகேனா எடுத்துக்கோ.
டிஷர்ட் வச்சு கூட வீட்டில் போட்டுக்கலாம்.
பார்த்துக்கோ.
இதுக்கு ஓகே.
பிங்க் வேணாமா?
அடிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரைட்டா. நேவி கலர் இருக்குமா? வேணுமா? நேவி கலர் வேண்டாமா?
என்ன?
கலர்லாம் போனால் போட்டுக்கலாம்.
ஆ ஒயிட்டு
ஒயிட்டு வேணாம். ஏற்கனவே வாரத்தில் நாலு நாளுமே ஒயிட்டாக தான் சுற்றுறோம். வெள்ளை கலர் ஒயிட்டு தாண்டா வருது.
மேக்ஸிமம் எல்லா ட்ரெஸ்ஸுமே ஒயிட்டு தான்க்கா யூஸ் பண்ற மாதிரி வருது.
நான் ஒயிட்டே தாண்டா போடுறேன். எனக்கே ஏதோ பேண்ட்டு எனக்கு மேலே என்னடா அப்படின்ட்டு. அது வேற, அதுக்கு மெயின்டெனன்ஸ் வேற கொஞ்சம் அதிகம் ஒயிட்டுக்கு.
துணி கலர் துணி கூட போட்டோம்னா அது எங்கேயாவது ஒட்டிச்சுன்னா
போச்சு, மிஷினில் துவைக்க முடியாது, கையில தான் துவைக்கணும்.
செப்போ
வேணா நீ சைடு எங்கெல்லாம் டக்கு கூட பிடிச்சிக்கோ. இந்த கீழே ரொம்ப லூஸா இருக்கலாம்.
பிடிக்க வேணாம்க்கா, நீங்க அப்படியே போட்டுக்கலாம், பிடிக்கலாம் வேண்டியது. பிடிச்சிருந்தா ஜீன் மாதிரி ஆயிரும். இப்படி பிடிக்காம போட்டாதான் நல்லா இருக்கும்.
ஆனா மேல தூக்கி போட்டோம். ஆ
ஆனா கீழே கொஞ்சம் மடிச்சு அடிச்சிருக்கலாம்.
ஓகே.
நீங்க போய் போட்டு பாருங்க, கரெக்டா இருக்கு போடும்போது. போட்டு
இருக்கு.
ஆனா ஜீன் மட்டும் அடுத்த சைஸ் எடுத்துக்கலாம்.
தப்பா தெரியுதா? இல்லை இல்லை,
தொப்பெல்லாம் ஒண்ணுமே தெரியல,
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குங்கக்கா.
நல்லா இருக்காடா?
ஒண்ணுமே தெரியல.
ஆ
ஆ ஃபர்ஸ்ட் இப்போ இந்த அளவுக்கு போடுங்க, அடுத்து இப்படி அப்புறம் கொஞ்சம்
லை லைக்ரா லை லைக்ரா லைக்ரா ட்ரை பண்ணு. லைக்ரா ட்ரை பண்ணு. இதே டாப்புக்கு லைக்ரா ட்ரை பண்ணு. இல்லை எல்லா டாப்பையும் ட்ரை பண்ணிட்டு லைக்ராவை ட்ரை பண்ணு.
இதை இதை மட்டும் மாத்திக்கலாம்.
ஆ இது நான் மறுபடியும் கண்ணால பார்ப்பேன்.
இந்த டாப்பை நீ எடுத்துக்கோ, இது இது மட்டும் போட்டுக்கோ.
ஓகே,
சரி டாப்பு ட்ரை பண்ணு, மற்ற டாப்லாம்.
நான் ட்ரை பண்ணேன். இது ஃபர்ஸ்ட் டாப் ட்ரை பண்ணிட்டு அப்புறமா பேண்ட் பிடிச்சிருக்கா?
ஆ இப்போ டாப்பெலாம் ட்ரை பண்ணு போ.
போயிட்டு வா.
இரு, அடுத்த ஆள் வரட்டும்.
ஜெக்கின் யூஸ் பண்ணிருக்காங்களா இல்ல ஜீன்ஸா?
ஜீன்லயே எல்லா டாப்பும் ட்ரை பண்றாங்க.
அப்புறம் ஜெகின் போடுறாங்க.
இது இதா
இதுதான்
இது நல்லா இருக்கு.
இதா இதா
இது நல்லா இருக்கு.
இங்கெல்லாம் ஓகே, ஆனா கை கொஞ்சம் இதா இருக்கு. ஆனா நீட்டா இருக்கு. காலர் நெக்கோட ஆனா நீட்டா இருக்கு.
சரி ஜெக்கின் ட்ரை பண்ணு. இல்லை ஜீன்ஸாக ஜெக்கினான்னு ட்ரை பார்த்துக்கலாம்.
ஆனா இதுவும் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நீங்க இதை எடுத்துக்கோங்க, நெக்ஸ்ட் டைம் வேணா அப்படி எடுத்துக்கோங்க.
எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரியா ஏன் இருக்கணும், என்ன நான் மாற்றிக்கணும், எனக்காக நான் வாழணும், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ட்ரெஸ் போடணும் இல்லையா? ட்ரெடிஷ்னலாக இருக்கிறதுக்கும் ட்ரெஸ் எடுத்த எடுக்கிறோம். கொஞ்சம்
வெஸ்டர்னா போடுறதுக்கும் ட்ரெஸ் எடுக்கிறோம்.
ஆ இனி அப்படி மாறிக்கலாம், வயசு ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிறது என் மைண்டில் இப்போ தான்.
Age is just a number.
So இப்போ தான் என் மைண்டில் அதெல்லாம் வந்து உரைக்குது. அதனால சரி கொஞ்சம் மாற்றி போட்டு பார்ப்போமே, ட்ரை பண்ணுவோமே ட்ரை பண்ணேன். ட்ரையல் ரூமில் எனக்கு
பிடிச்சிருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்து நான் வந்து ஏங்கியிருக்கேன். உண்மையாலுமே அந்த மாதிரி நான் ட்ரெஸ் போடணும், அந்த மாதிரி இருக்கணும்னு நான் ஏங்கின நாள் உண்டு. அது இப்போ நிறைவேற போகுதுங்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது அந்த ஹாப்பினஸ் வந்து நல்லபடியாக கொண்டுட்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. பட் என்னென்னங்கிறது நான் லாங் வீடியோவில் ஃபுல்லாகவே அப்டேட் பண்ணிடுறேன்.
எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு.
இப்போ நம்ம வந்துட்டு ஷாப்பிங் எல்லாம் முடிச்சாச்சு. டோட்டல் பில்லு டோட்டல் பில் எவ்வளோங்கிறத லாஸ்ட்டில் சொல்லிடலாம்.
ரெண்டு சாரி வந்துட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். ரெண்டு சாரி வந்து தைக்க கொடுத்துட்டு வந்துட்டோம்
ஆ, ப்ளவுஸ் தைக்க கொடுத்தாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணியிருக்கோன்னா பாவாடை,
அம்மாவுக்கு.
அது அம்மாக்கு தான்.
இந்த இன்ஸ்கர்ட்டு.
ஆனால் எனக்கு எடுக்க போன பிளானே வேறு.
ஆமாம். அப்புறம் இது என்னது,
பிளாசோஸ்.
பிளாசோ
பிளாசோ. சரி, வீட்டுக்கெல்லாம் ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரீ சைஸு எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலான்னு.
ஃப்ரீ சைஸ் தான், அம்மாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து ஒரு நாலு பீஸ் ஒரு கலரு அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருந்தாங்க. சரி ஓகே எடுப்போமேன்னு எடுத்தாச்சு. Four pieces.
ஏன்னா நம்ம வீட்டில் டிஷர்ட் நிறையா இருக்குது, பேண்ட்டு தான் இல்லை.
நானும் டிஷர்ட் தூக்கி போட்டேன். இப்போ தான் வந்து இது வாங்கிட்டு வந்திருக்கோம். பார்த்துக்கலாம். கல்லை கண்ட நாயை கண்ட நாயை கண்ட கல்லை கண்ணங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த நாலு கலரை எடுத்தோம்.
ஆமா, சுருக்க
இல்லை, நம்ம எடுத்துகிற டாப்புக்கு பிளாக் பிளாசோவும் போடலாம்ல,
ஆ ஆ
நல்லா இருக்கும்ல.
இந்த பேண்ட்டு போடலாம்.
அதுக்கப்புறம்
அது வந்துட்டு நிறுவுது.
இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து நிறுவோடது. எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குது.
நான் பேசாமல் பிளாசோ போட்டுருவேன் அன்றைக்கி.
அது வாங்க இருப்போம், என்னமோ பண்ணிட்டு போகுது.
ஏன்னா ஜீன்ஸ் ரொம்ப டைட்டாக இருக்கும். அதுக்கு சரி ஜீன்ஸாக போடுறேன்.
இது வந்து நிறுவுது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா
Six forty.
Six seventy
சரி ஓகே.
ஃபார்ட்டி ஃபீட்டா அறுநூற்றி எழுபது ரூபா.
சரி அப்போ எது போட்டுப்பேன்? மூணு பேர் ஒரே மாதிரியா?
அதுக்கு தானடி இவ்வளோ எஃபெக்ட் போட்டு வந்திருக்கோம்.
நான் ரெண்டுமே எடுத்து வச்சுட்டு வருவேன்.
அடுத்து
நீ வருது.
அதுவும் நிறுவது காட்டிட்டு நான் நிறு போய் போட்டு காமிக்கும்.
அப்புறம் எது வெளில எடுத்த?
இதுதான் பாரு. இது வந்து இது வந்து அடுப்பு துடைக்க, ஸ்டவ் துடைக்க வச்சுக்கலாம்.
இது வந்து கலர் துணி வேறு இருக்கு. எங்க பாதி கூட வரலமா.
இது நிறுவாடுது.
கண்டா எப்ப நிறு போட்டு வரும்.
போட்டு வாங்க போட்டு வாங்க. இது வந்து நம்ம ரக்ஷு தங்கத்தது.
இது டை டக் பிடிக்கணும், ரொம்ப லூஸாக இருக்குது.
எல்லாமே டக் பிடிக்கணும்.
ஃபோட்டோ எடுக்கணும்.
இது வந்து ரக்ஷோடது. இதுவும் ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூ இந்த ஏழ்நூற்றி அறுபது ரூபா. அது அறுநூற்றி எழுபது. இது அப்படியே ஏழை முன்னாடி போட்டு பின்னாடி போட்டாச்சு. இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடணும்.
இன்னும் இல்லைங்க.
அதுக்கப்புறம் என்னோட அதுக்குள்ள இருக்கான்னு பாரு.
ம் இந்த அதை காமிச்சிரு.
அது இது வந்து என்னோடது. This my top எழுநூற்றி அறுபது. என்னது ரக்ஸு ஒரே ரேட்டு. நிறுவது வந்து நூறுரூவா கம்மி.
இதில் ஒன்றா கல்ச்சுரல்ஸ் போட்டு போகிறேன்.
இல்ல
அப்புறம் இதுக்கு பேரு நானூற்றம்பது ரூபா ஜீன்ஸ்.
ஏன் உன் பிளாக் செயின் எடுத்தா?
ஃபஸ்ட் டைம் வந்து லைஃப்லேயே ஜீன் போட போகிறேன். சீரியஸாங்க, நான் ஜீனே போட்டதில்லை. ஆனால் ட்ரையல் ரூமில் பார்த்தேன், அப்படி இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. இப்போ இவங்க சொல்லுவாங்க.
அந்த வீடியோலாம் அம்மாவோட எக்ஸைட்மெண்ட் நீங்களே பார்த்துருக்கலாம் எப்படி இருந்துச்சு. நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க அம்மா ட்ரையல் ரூமில் போட்டு பார்த்ததை.
அப்புறம் இதில் என்ன இருக்குது? அதுக்கப்புறம் மூணு டவல் ஊருக்கு போகிறதுக்கு வேணும்ன்ட்டு மூணு டவல். டவல் ஆல்ரெடி இருக்குது, ஆனால் எல்லாம் மிஸ் ஆகிடுச்சு. இருக்கிற ரெண்டா மூணாக இருக்குது, பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர்த்துக்கு மூணு டவல் வாங்கிட்டோம். எப்படி இருக்குது சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஓகே வீடியோ எடுக்க போகிறேன்.
Leggings
legging white கலரில், இது வந்து எல்லு XL அது.
L X L X L L
இது ரக்ஷுது. சிம்மர் ஃபேண்ட் வந்து நிருவுக்கு. இது எனக்கு. எதுக்கு ஃபேண்ட்டு எனக்கு நான் ஒயிட்டு தான் இருக்குது. இந்த ஃபேண்ட்டும் இடுப்பு லூஸ் ஆகிடுச்சி. அப்புறம் எனக்கு வந்து இன்னும் ரெண்டு டாப் இருக்குது. அதுக்கு வந்து அது வந்துன்னா கொஞ்சம் வந்து கால் லாஸ்ட் டைம் என்ன பண்ணிட்டேன்னா, இதுக்கு மருதமலைக்கு போனும்போது வெள்ளை கலர் ஃபேண்ட்டு தான் போட்டு போயிருந்தேன். வெள்ளை கலர் ஃபேண்ட் வண்டியில் நம்ம நின்று நின்று போகும்போது சீரியஸாங்க இங்கே வந்துருச்சுங்க. நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, அந்த ஃபேண்ட்டு இப்படி ஏறிட்டு இங்கே வந்துருச்சு. ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு. ஆனால் வேறு வழி இல்லை. ஸோ இது அப்புறம் சேரீ வந்து ரெண்டுமே அதில் வீடியோ எடுத்துருப்பீங்களாடா?
அடுத்திருப்போம்.
சேரீ வந்து பார்ப்பீங்க. இப்போ நான் இது போய் ட்ரையல் போட்டு வரட்டா.
சரி போட்டாப்போ
மொத்த டோட்டல் பில்லு பார்த்தீங்கன்னா ஐயா
ஏழாயிரத்தி இரநூத்தி சம்திங் சொல்லுங்க.
ஏழாயிரத்தி இரநூத்தி சில்லற வந்துச்சு. இந்த ஆறாயிரத்தி ட்ரிபிள் நைனுக்கு வாங்கியிருக்கோம். இது
ஆறாயிரத்தி ட்ரிபிள் நைன். ஐயோ,
ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மியே.
ஆறாயிரத்தி ட்ரிபிள் நைன்னு சொன்ன நீ சிக்ஸ் ட்ரிபிள் நைன்னு சொல்லணும். ஆறாயிரத்தி ட்ரிபிள் நைன் இல்லை.
அப்புறம் நான் வந்து இந்த பாத்திரம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஹாட் பாக்ஸ் தான் கொடுத்தாங்க. எனக்கு ஹாட் பாக்ஸ் வேணாம்னு சில்வரில் கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம நல்லா கெட்டியாக இருக்குது. இதுக்குள்ளே என் பர்ஸ் இருக்குது. இப்போ நான் போய் ஜீன் போட்டுறேன்.
போட்டோ
அதை ஆஃப் பண்ணி மடிச்சு வேறு.
மம்மி இங்க
ஏய் அடே அடையாளமே தெரியலடா.
எப்படி இருக்கு?
மாசுடா மாசு,
ஒரு போனி மட்டும் இங்க, அவ்வளோதான்.
நல்லா இருக்குடா. இப்படிதான் பேண்ட் கரெக்டா இருக்கணும்.
ம்.
அழகா இருக்குடா. எங்க ஒரு டைம்
இரு, அது போடுறேன்.
என்னோட பிளாக் பிளாக் ஜீனு. இப்போ நீ பிளாக் ஜீன் போட்டேன்னா நான் இதுக்கேவா?
நான் பிளாக் ஜீன் போட மாட்டேன். இந்த ஜீனை போட்டு பார்ப்பேன். வெயிட் பாரு,
எப்படி இருக்கு?
டக்கே பிடிக்க வேணாங்களா?
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அக்கா நீ வந்துட்டு பிளாக் ஜீன் எடுத்துக்க, எனக்கு இந்த ஜீன் ஓகே.
சூப்பராக இருக்குல்ல?
தப்ப தெரியல.
தப்பு தெரில.
நீ ஏன் இப்படி காட்டாதாலும் தெரியாது.
நான் டக்கெல்லாம் பிடிக்க மாட்டேன்,
நானே பிடிக்க மாட்டேன்.
அப்போ நான் தான் பிடிக்கணும்.
அப்படியே போட்டுப்பேன். நம்ம தையல் மட்டும் ஒட்டிக்கலாம், தையல் மட்டும் ஒட்டிக்கலாம்.
மயக்கிறியே சிரிக்கிறியே தியன்ஸ்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம ஃபோட்டோ தமிழ்ல வைக்கலாம், நல்லா இருக்கும்.
இரு எடுக்கிறேன்.
எடிமா இந்த பேண்ட் எனக்கு எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கேன்?
அது எப்படி அவங்களுக்கு மட்டும் கரெக்டான சைஸ் அமைஞ்சிருச்சு?
எனக்கு சைஸ் பார்த்து வாங்க தெரியல. அப்போ இடுப்பு கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் லென்த்தை பார்க்காம விட்டுறேன். இது பாரு, நாட் இருக்குது. ஸோ இங்கே நம்ம இது பா இங்கே பார்க்கறது தான்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. குண்டா தெரியுதா?
அம்மாவுக்கு லென்த்து கரெக்டாக இருக்கா?
அம்மா நீயும் நானும் ஒரு கிராக்ஸ் மட்டும் வாங்கிட்டோன்னு வையேன், அடிச்சு ஆள் இல்லைம்மா.
கிராக்னா
கிராக்ஸ்னா அது ஒரு செப்பல், செம்மையாக இருக்கு தெரியுமா? இதுக்கு நீ போட்டாலும் சரி நான் போட்டாலும் சரி.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? தூங்குறா பாடுறா. சரி, ஓகே ஓகே.
நல்லா இருக்கு.
சரி, இது எப்படி இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ வந்துட்டு நானும் ரக்ஷும் போட்டு வந்து நிற்போம். இது ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்.
எடுத்துட்டேன். எனக்கு லூஸாக இருக்கும்.
எஸ்,
நாங்கள் ரெண்டு பேரும். ஆனால் என்ன கலர் வந்து பிளாக்
பேட்டர்ன் ஒன்று, டிசைன் மட்டும் வேறு.
வேற வேற. ரக்ஷுக்கு வந்து எள்ளு தான் இருந்துச்சு, எம்மு கிடைக்கல. அவள் போட்டிருந்த மாதிரி இவளை போட்டு சொன்னா இவ வேண்டாம் சொல்லிட்டான். அதனால இதை எடுத்துட்டு சரி கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நிறையவே ஆல்ட்ரேஷன் பண்ணணும்.
கொஞ்சமா. ஆனால் Kavi's world அழகாக இருக்கீங்க.
கைஸில் அழகாக இருக்கேனா? இது யாருக்கிட்ட கொடுத்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது?
கரெக்டாக பண்ணணும், இல்லைன்னா அசிங்கமாக போய்டும் டாப்பு.
ஆமாம்,
ஆமாம், எனக்கு ரெண்டு டாப்பில் எதுமா அழகாக இருந்துச்சு?
ரெண்டுமே அழகாக இருந்துச்சு. ஓகே, என்ன ஃபோட்டோ எடுத்தாங்க?
எங்கள் அம்மாவுக்கு மாற்ற மனசே வரல.
எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க.
ம்
இதில் யார் யார் டாப் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது என்னமோ தெரில, எங்களுக்கு எப்படினாலும் அதே சேமில் வந்துடுது. சுடிதார் எடுத்தாலும் சரி, சீலை எடுத்தாலும் சரி.
எல்லாம் ஒரே மாதிரி
இந்த டைம் ஃபஸ்ட் டைம் நான் வந்து மாடர்ன் ட்ரெஸ் அப்பயும் சரி
மாடல்லாம் கிடையாது, வெஸ்டர்ன் அவ்வளோதான்.
வெஸ்டர்ன் இதுக்கு பேர் வெஸ்டர்ன் ட்ரெஸ்.
ஆமாம்,
ஸோ
ஆனா அம்மாக்கு ஃப்ளோரல் அதிகமா இருக்கிறது நல்லா இருக்கு.
அதில் அதிகமாக இருக்குது.
அக்கா இதெல்லாம் கரெக்டா இருக்கு.
ஸோ நம்மளதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறேன், இதுக்கு ஃபீட்பேக் எவ்வளோ கேவலம்
இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவோம்.
ஏப்பா எவ்வளோ மோசமாக இருந்தாலும் வரும், வந்தாலும் பரவாயில்ல, நானாக போடுறதுக்குன்னு முடிவு பண்ணிட்டேன். இவ்வளோ நாள் வரைக்கும்
ஜூடியோல இந்த மாதிரி டாப் நம்ம பார்த்துருக்கோம் தானக்கா?
எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணுங்கிறத விட இப்போ இவ்வளோ நாள் வரைக்கும் ஒரு மைண்டுக்குள்ளார
போடணும்னு இருந்துச்சு.
இருந்ததோட சரி, ட்ரை பண்ணணும்னு கூட நான் நினச்சது கிடையாது. ஓப்பனாக நான் சொல்லிடுறேன், ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படிலாம் கூட நினச்சது கிடையாது. இந்த டைமு ட்ரை பண்ணியாச்சு, ட்ரை பண்ணி வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
இந்த டைம் வாங்கியே ஆச்சு. அடுத்த டைம் மட்டும் அம்மாவுக்கு ஜீன் மாத்திடலாம்.
பதினஞ்சாந்தேதி பார்ப்போம் இதோட அவுட்ஃபிட்லாம் எப்படி சூப்பராக இருக்குது. போனி டைலா
எஸ் அஃப்கோர்ஸ். நீ எல்லாம் சும்மா கிளிப் எடுத்து போட்டாலே போதும்.
ஸோ வந்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நீ உனக்கு ஜீன் போட நிஜமாலே உனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா அந்த பிளாசோ எடுத்து வச்சு போட்டுக்கோ.
உன்னோட கம்ஃபர்ட்டு தான் பாப்பா, எல்லாமே கம்ஃபர்ட்டு தான்.
ஆமாம்,
பாய் சொல்லு.
உன் கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி நீ எதுவுமே போட தேவையில்ல.
சரி ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன்
அப்புறம் சாரீ வந்து ஸ்டிச் பண்ணி வந்தோடனே நான் கண்டிப்பாக வீடியோவில் காட்டுறேன். ஏத்தம்மா ஓகேவா?
ம்
பாய்.
இதில் எந்த ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு பாருங்கள். சாரீ வந்து அங்கே எடுத்திருக்கோம், அது நல்லா இருக்கான்னு பாருங்கள்.
யார் யாருக்கு எது எது நல்லா இருக்கு?
அம்மா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், அதுவும் நல்லா இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.